அன்பு தமிழ் மக்களே வணக்கம். தமிழ் மொழி மட்டுமே பேசத் தெரிந்த தமிழக அனைத்து கட்சிகள் கூடி மீட்டிங் போட்ட மாதிரி அரபி மொழி மட்டுமே பேச தெரிந்த அரபி நாட்டுக்காரங்க மார்ச் நாலாம் தேதி அரபி மொழி பேசும் தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி கெய்ரோவில் ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்தில் காசாவுக்கு ஒரு புதிய சீரமைப்பு திட்டத்தை ஒன்றை உருவாக்கியுள்ளார்கள். அதற்காக ஐம்பத்தி மூணு பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு நிதியை ஒதுக்க போகிறாங்களாம். அதில் அவங்களுக்குள்ள எவ்வளவு நிதியை ஒதுக்குவாங்கன்னு நிதி கட்சிக்கார மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கப்படாது. இந்த ப்ரொப்போசலை கொண்டு வந்தது எகிப்து. அந்த மீட்டிங்கில் என்ன பேசுனாங்கன்னு நம்ம போய் பார்த்துட்டு வருவோமா? நீங்கள் சும்மா தானே இருக்கீங்க, எங்கள் கூட வாங்க, கூட்டிகிட்டு போகிறேன். டொனால்டு ட்ரம்ப்பு கொண்டு வந்த ரிவேரா பிளானுக்கு அவர்களுக்கு சம்மதம் இல்லையாம். அமெரிக்கா கண்ட்ரோலில் போக அவங்களுக்கு விருப்பமே கிடையாதாம். தீவிரவாத கண்ட்ரோலில் போகத்தான் அவர்களுக்கு விருப்பம். ஓகே எல்லாம் சொல்லிடுவாங்க. டொனால்டு ட்ரம்ப் என்ன சொன்னாருன்னா, பாலஸ்தீனர்கள் காசாவை விட்டு வெளியேறி ஜோர்டானிலும் எகிப்திலும் போய் தற்காலிகமாக குடியிருக்க வேண்டும். காசா நகர் முழுவதையும் சுத்தம் பண்ணிவிட்டு அங்கு மக்களுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து குடியிருப்புகள் கட்டித்தரும், பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள், ஷாப்பிங் மால்கள் எல்லாம் கட்டித்தரும். காசா பகுதியை சீரமைத்து அதை மக்கள் வாழும் பகுதியாக மாற்றித் தருவோம் என்று கூறியிருந்தார்கள். இதுதான் இந்த ரிவேரா பிளான் என்பது. அதன் பிறகாவது அங்கு மனிதம் வளராதா என்ற ஒரு முயற்சி தான். ஆனால் இந்த அரபிகள் கூடி முடிவெடுத்தது என்னவென்றால், காசா மக்கள் எங்கேயும் போக வேண்டாம், நீங்கள் ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டு நாங்கள் வேலை செய்கிறத கடலை குறிச்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும். அரபு நாடுகள் உங்களுக்கு வீடுகள், அலுவலகங்கள், மதரசாக்கள், மசூதிகள் கட்டித்தரும். அதில் டனல் வசதியெல்லாம் இருக்குங்களா, வச்சு தருவீங்களா அப்படின்லாம் கேட்கப்படாது. இந்த ப்ராஜெக்ட் முடியும் வரை ஐநா லாரிகள் உங்களுக்கு உணவு சப்ளை செய்யும். நீங்கள் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு தூங்கிக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தால் போதும், நாங்கள் ரெடியாகி தரோம். உங்களுக்கு என்ன கவலை? உங்களை மாதிரி அதிர்ஷ்டக்காரன் இந்த உலகத்தில் உண்டா? எகிப்துக்கும் காசாவுக்கும் டனல் ரோடுகள் போடுவீங்களான்னு இந்த மாதிரி எடக்கு முடக்கா கேள்வியெல்லாம் கேட்கப்படாது. சில விஷயங்களை ஓப்பனாக வெளியே சொல்ல முடியாதையா, புரிஞ்சுக்கா. சொன்னால் தெரிய மாட்டேங்குது அவனுக்கு.
பழைய மாதிரி எகிப்துக்கும் காசாவுக்கும் டனல் வழி வியாபாரம் நடக்குமா என்று நீங்கள் கேட்பதெல்லாம் இந்த திட்டத்தை சீர்குலைக்கும் செயல். உங்களை எச்சரிக்கிறோம். ஹமாஸ் கையில் இந்த ஐம்பத்தி மூணு பில்லியன் டாலரை கொடுத்து பாருங்க, உங்களுக்கு காங்கிரீட்ல ஆர்ச்சி வச்ச வீடு கட்டி தருவான். ஆனால் நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே குனிஞ்சி தான் போகணும், நிமிந்தா தலை இடிக்குமே. நீங்கள் இவ்வளவு சீரியஸாக கா காசாவை சீரமைப்பதை பற்றி பேசுகிறீங்க. ஆனால் அந்த பிளானை அமெரிக்கா நிராகரித்து விட்ட விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அமெரிக்கா இஸ்ரேல் ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த பிளான் எல்லாம் நிறைவேறாது. சிமெண்ட்டு மணல் லாரி உள்ளே வரணுமானா இஸ்ரேல் அனுமதி அனுமதிச்சா தாயா நடக்கும். அது செந்தில் பாலாஜி சொல்லிட்டாருன்னு பத்து பதினொன்றுக்கு மாட்டு வண்டி ஆற்றுக்குள்ளே வந்து இறங்கி மணலை அள்ளிக்கிட்டு போக முடியாதுங்க, தெரியுதா? நீங்கள் போடும் திட்டம் எல்லாம் மறுபடியும் பாலஸ்தீன அத்தாரிட்டியை காசாவுக்குள் கொண்டு வந்து ஆள வைக்க வேண்டும். அதுக்கான திட்டம் தான் இது. அதற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் சம்மதிக்காது. உங்கள் சங்காத்தமே வேண்டான்னு தானே புதுசாக ஒரு அமைப்பை உருவாக்கி அவங்க கிட்ட ஆட்சியை ஒப்படைக்கலாம்னு நாங்கள் இருக்கோம். மறுபடியும் ஹமாஸு ஹிஸ்புல்லா அவனோட அல்லான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா ஏற்றுப்பாங்களா? பழைய குருடி எல்லாம் வந்து கதவை திறக்க மாட்டாப்பா, அதெல்லாம் இனி நடக்காது. இஸ்ரேல் கதவையே திறக்காது. நரகத்தோட கேட்ட வேணமானா திறக்கும். உங்கள் நிர்வாக திறமை தான் இங்கே நாறிக்கிட்டு கிடக்குதே. அதை இந்தியாவில் உள்ள ஏதோ ஒரு தெற்கு பகுதியை எங்களுக்கு ஞாபகப்படுத்துதே. காசாவை ஆள வேண்டுமானால் இனி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ரேங்கில் உள்ள படித்தவன் தான் ஆள வரணும். மூணாம் கிளாஸு ஃபெயிலு நாலாம் கிளாஸு பாஸுன்னு சொல்லிக்கிட்டு எவனும் இங்கே எவனும் இங்கே வந்து நாட்டை ஆள முடியாது. அது இங்கே எடுபடாது. தாய்மொழியை ஒழுங்காக எழுத படிக்க தெரியாத துண்டுச்சீட்டு தலைவனெல்லாம் இனி நாடாள அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டெவலப்மெண்ட் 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 எல்லாம் இனி காசாவுக்கு நீங்கள் கொண்டு வர முடியாது ஐயா, அது எங்கள் மேற்பார்வையில் தான் நடக்கும் அப்படின்னு நேத்தன்யாகவும் கடுமையாக சொல்லிட்டாராம். நீங்கள் இண்டி கூட்டணியோ மண்டியிடும் கூட்டணியோ எது போட்டாலும் இங்கே வேலைக்காகாது என்று ட்ரம்ப்பும் சொல்லிவிட்டார். ஐநூறு இல்லை ஐநூற்றி இருபத்தெட்டு வாக்குறுதிகள் கொடுத்தாலும் ஹமாஸு காசால ஜெயிக்க முடியாது. கோமினி தாடியை தடவுறதுக்கு தான் நீங்கள்லாம் லாயக்கு, அதுக்கு வேணால் இரநூறுவா தாரோம் என்று உச்சி மண்டையில் பொறி வர்ற மாதிரி சொல்லி அனுப்பிட்டாரு நம்ம நேத்தன் அண்ணன். எதுவாக இருந்தாலும் மிச்சம் மீதி இருக்கிற பிணைய கைதிகளை விடுவிச்சாத்தான் ஐயா பேச்சுவார்த்தையை தொடங்குவோம். பிணைய கைதிகளை விடுவிக்கும் போது ஆயுதம் ஏந்திக்கிட்டு முகத்தில் கருப்பு துணியை மூடிக்கிட்டு எவனும் அங்கே மேடையில் போட்டுக்கிட்டு மேடையில் நிற்கப்படாது. சுற்றி நிற்கிற கூட்டத்திலையும் உள்ளே நிற்கக்கூடாது.
தலையில் விக்கு மாட்டிக்கிட்டு ஷூட்டிங் எல்லாம் நடத்தி ஷோ காட்டப்படாதங்க. அதற்கு சம்மதித்தால் எங்களோட வாய் பேசும், இல்லைன்னா எங்கள் பீரங்கி பேசும். இதை கேட்ட ஹமாஸ்கள் நிக்கரோட ஒன்றுக்கு போயிட்டானுங்க. கோபமடைந்த ஹமாஸ்கள் ரம்சான் பண்டிகைக்காக ஃபர்ஸ்ட் பேஸ் டைமை நீட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சட்டுப்புட்டு இந்த ஜெயில் கைதிகளை விடுங்கய்யா, நாங்களும் பிணைய கைதிகளை விட்டுக்கிட்டு எங்கள் வேலையை பார்க்க போகிறோம். உன்னோட பெரிய இளவா போச்சு, பாலஸ்தீனர்களுக்கு இளவு உண்டு பண்ணுறதுக்குன்னே நீங்கள் இருக்கிறீங்க, அவங்கள பயமுறுத்திக்கிட்டு இப்படி திரியிறீங்க அப்படின்னு சொல்கிறானுங்க. நேத்தன்யாகு புதுசாக அமெரிக்காவிடமிருந்து வந்த ஆயுதங்களை எங்கள் மேலே டெஸ்ட் பண்ணி பார்க்க ஆசைப்படுறாரு. அது எங்களுக்கு தெரியாதா? மெடிட்ரேனியன் சீல போய் வெடிச்சு பார்க்க வேண்டியதுதானே ஐயா, அதுக்கு சாவறதுக்கு நாங்களா கிடச்சோம். ஹமாஸை இப்படி வளர்த்து விடுவது கத்தார் நாடுதான் என்பதை கத்தார் மறுக்கிறது இப்போது. அது எல்லோருக்கும் தெரிஞ்ச ரகசியம் என்பது கத்தாருக்கு மட்டும் ஏனோ தெரியவில்லை. புதிய மிலிட்டரி கேப்டன் இயல் சமீர் சமீபத்தில் நடந்த மீட்டிங்கில் இனி ஈரான் மேல் இஸ்ரேல் தாக்குதலை நாங்கள் நடத்தப் போகிறோம், லெபனான், சிரியா, ஈரான், ஏமன் மேல் நடத்திய தாக்குதல்கள் வெற்றிகரமாக இருந்தாலும் ஹமாஸ்கள் பொதுமக்களைப் போல வேஷம் போட்டு கொஞ்சம் பேர் தப்பிச்சுக்கிட்டு இன்னமும் முகத்துல கருப்பு துணியை கட்டிக்கிட்டு தான் அலையிறானுங்க. அவர்களை முதலில் காலி பண்ண வேண்டும். சமீபத்தில் இயல் சமீர் பதவியேற்கும் போது ஹமாஸை ஒழிப்பதுதான் எனது முதல் லட்சியம் என்று சூளுரைத்திருக்கிறார். அவர் இப்படி பேசியதை அறிந்த ஹமாஸ்கள் கலக்கத்தில் உள்ளனர். ஹமாஸில் எயிட்டி பர்சன்ட் பேர் ஏற்கனவே அழிந்து விட்டனர். மீதமுள்ளவர்கள் இனி யூனிஃபார்மில் இனி அலைய முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இஸ்ரேல் இராணுவம் ஒரு புதிய சகாப்தத்தை படைக்கும், ஒரு புதிய உச்சத்தை தொடும். நாங்கள் நடந்ததை மறக்க மாட்டோம், நடந்தவற்றை மன்னிக்கவும் மாட்டோம். இப்போது நடப்பது எங்களுடைய சர்வைவலுக்கான ஒரு போர். அதில் நாங்கள் வெற்றி பெறுவோம். மீதமுள்ள பிணைய கைதிகளை மீட்க கடுமையாக போராடுவோம். ஐடிஎஃப்ஐ வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்வேன். உலகில் தலைசிறந்த இராணுவம் இஸ்ரேலினுடையது என்பதை மறுபடியும் நிரூபிப்பேன் என்றார் இயல் சமீர். பிணைய கைதிகளின் உறவினர்களுடன் கலந்துரையாடும் பொழுது அங்கு கூடியிருந்தவர்களிடம், உங்கள் உயிருக்கு உயிரான உறவினர்கள் ஹமாஸ் கைகளில் சிக்கி அவதிப்படுவதை நான் அறிவேன். அவர்களின் முகங்கள் என் கண் முன்னாலேயே எப்போதும் நிற்கிறது. அவர்களை மீட்பதுதான் எனது பிரியாரிட்டி. நான் அதற்காக போராடுவேன் என்று கண்ணீர் மல்க அவர் பேசியிருக்கிறார். ட்ரம்ப் இன்னும் மிச்சம் மீதி இருக்கிற ஐம்பத்தொம்போது பிணைய கைதிகளில் இருபத்தி நாலு பேர் உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகிறது. அவர்களையும் உங்களிடம் இருக்கிற டெட் பாடிஸ்களையும் உடனே ஒப்படைக்காவிட்டால் ஹெல்லினுடைய கேட்டு, நரகத்தினுடைய கேட்டு திறக்கப்படும். அப்புறம் ஹமாஸ் ஒரு ஹமாஸும் உயிருடன் மிச்சம் இருக்க மாட்டான். அப்புறம் பாலஸ்தீன மக்கள் நிறைய பேர் செத்து விட்டதாக நீங்கள் அல் ஜசீரா டிவியில் அறிவிக்க வேண்டியது வரும். நெகோசியேஷன் டேபிளும் இனி கிடையாது, டைனிங் டேபிளும் இனி உங்களுக்கு கிடையாது. இதுவே எனது லாஸ்ட் வார்னிங் என்று சொல்லிவிட்டார். தொலை தூரத்தில் இருந்து குலைக்கும் நாய்களுக்கும் வெறிநாய்க்கடி ஊசி போடப்படும் என்றும் சொல்லிவிட்டார் நம்ம ட்ரம்ப் அண்ணன். எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் ஆரம்பிங்கப்பா. எங்ககிட்ட வீடியோ கேமரா ரெடியாக இருக்கு. எங்களுக்கும் ரொம்ப தான் போர் அடிக்குதுல்ல. அப்போ நான் வரட்டா? jai hind.